ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்களை யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். பிரியமானவர்களே, சௌக்கியமாக இருக்கிறீங்களா? இந்த நாளிலே கூட நாம் சந்தித்துக் கொள்ளும்படியாய் தேவன் நமக்கு கிருபை செய்திருக்கிறார். கிருபை செய்த தேவனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். நீங்களும் நன்றி செலுத்துங்க. பிரியமானவர்கள், நேற்று தினத்தில் அநேக பிள்ளைகள் அருமையான டீச்சர் அம்மாவனுடைய சாட்சியை கேட்டு உண்மையாகவே நீங்கள் கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்தினீர்கள். ஒரு சிலர் என் வாழ்க்கையில் அப்படியே தான் இருக்குது, டீச்சர் அம்மா என்ன சொன்னாங்களோ அது என் வாழ்க்கையில் இருந்து கொண்டிருக்கு பாஸ்டர், எனக்காக ஜெபம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ஜெபித்து கொண்டீர்கள். ஜெபிக்கிற வேளையிலே கர்த்தர் உங்களுக்கும் விடுதலை கொடுத்திருக்கிறார் என்பதை நான் அறிந்தேன், நான் விசுவாசிக்கிறேன். பரிபூர்ண விடுதலை உங்களுக்கும் உண்டாயிருக்கும். அருமையான டீச்சர் அம்மா குடும்பத்திற்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். இப்படி கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்த, சாட்சியினால் மகிமைப்படுத்த தயங்கவே வேண்டாம், கவலைப்படவே வேண்டாம். இப்படி நீங்கள் என்ன பண்ணணும், தேவ சமூகத்துக்குள்ளாக வந்து சொல்ல ஆயத்தமாகி விடுங்க. ஹல்லேலூயா. சாட்சி சொல்லுங்க, கர்த்தருடைய நாமம் அது நிமித்தம் மகிமைப்படும். இப்படி டீச்சர் அம்மானுடைய குடும்பம் எப்படி தேவ சமூகத்துக்குள்ள சாட்சியாக இருந்தார்களோ அப்படியே நீங்களும் இருங்க. உங்க குடும்பத்தையும் கர்த்தர் ஆசீர்வதித்து விடுதலையோடு கூட நடத்துவார். ஹல்லேலூயா. பிரியமானவர்களே, தேவ சமூகத்துக்குள்ள இன்றைக்கும் ஒரு ஒரு கர்த்தருடைய வார்த்தை, கர்த்தரை குறித்து நீங்கள் ஏசப்பா குறித்து பல விதத்தில் புலம்பிக்கிட்டு இருப்பீங்க, போராடிட்டு இருப்பீங்க. ஏசப்பா உனக்கு கண்ணு இல்லையா, மூக்கு இல்லையா, காது இல்லையா, செவி இல்லையா, கை இல்லையா, கால் இல்லையா, ஏன் என் வாழ்க்கை இப்படி இருக்குது, ஏன் உங்களுக்கு தெரியவே தெரியாதா அப்படின்னு சொல்லிலாம் கவலைப்பட்டுட்டு இருப்பீங்க. அல்லேலூயா. உண்மையாகவே மனுஷிகமாக பார்க்கும்போது உண்மையாக அது நடக்கிற காரியம்தான். ஏன்னா கூட இருந்த சீஷர்களே ஏசப்பா பார்த்து அப்படி தான் கேட்டாங்க கேட்டாங்க நாங்கள் மூழ்கி போக போகிறோம், கடல் மேலே கொந்தளிப்பு, கடல் அலை, கடல் அலை படகு மேலே வந்து வீசுகிறது, பல விதத்தில் போராடிக்கிட்டு இருக்கிறோம், நீங்கள் நித்திரையாக இருந்துக்கிட்டு இருக்கிறீங்க, உனக்கு கவலை இல்லையா என்று சொல்லி. அல்லேலூயா. சீஷர்கள் கூட இருந்த அப்பா ஏசப்பாவை பார்த்தே கேட்டாங்க. அப்போ நாம் பேசுறதுல ஒன்றும் தவறு தான், இது இயல்பு. ஆகையால் ஆண்டவர் இன்றைக்கு உன்னை பார்த்து சொல்கிறாரு, உன் மேலே நான் கரிசனையாக தான் இருக்கிறேன், கவலை கவலை இல்லாமல் இல்லை. யாரோ உன்னை பார்த்துட்டு அவங்க பாடு அவங்க பிரச்சனை நமக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு போகிற மாதிரி நான் அல்ல. நான் உன் மேலே கரிசனையோடு கூட நீ படுகிற பாடுகளை நினைத்து நான் கவலைப்பட்டுக்கிட்டு தான் இருக்கிறேன். ஐயோ என் மகன் இப்படி கவலைப்படுறாரு, என் மகன் இவ்வளோ கஷ்டப்படுறாங்களே, கவலைப்படுறாங்களே, துக்கித்து கொண்டு இருக்கிறாங்களே, விசனம் அடைஞ்சிக்கிட்டு இருக்கிறாங்களேன்னு சொல்லி நான் கூட உன் மேலே கவலையாதான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லாம, என் அன்பு தேவ பிள்ளையே, உனக்காக நான் மட்டும்தான் கவலைப்படுறேன்னு சொல்றார். ஆமென், அல்லேலூயா. பாருங்க, மார்க் எழுதின சுவிசேஷத்தின் புத்தகம் நான்காவது அதிகாரத்தில் என் அன்பு தேவ பிள்ளையே பதினெட்டாவது வசனம், கப்பலின் பின்னிணையத்தில் அவர் தலையணையை வைத்து நித்திரையாயிருந்தார். அவர்கள் அவரை எழுப்பி, போதகரே, நாங்கள் மடிந்து போகிறது உமக்கு கவலை இல்லையா என்றார்கள். ஏன்னா அல்ல அந்த அந்த க படகையே அழுத்துற, அதாவது முழுகி போகிற நிலைமையில் அவ்வளோ ஸ்பீடாக அடிச்சுக்கிட்டு இருக்கு. அல்லேலூயா. முழுகி போகிற, ஆனால் க அந்த படகுக்குள்ளக ஏசப்பா இருக்கிறாங்க. முழுகி போகிற சூழ்நிலை இருக்கிறதுனால தான் பதறி போய் கேட்குறாங்க, பயந்துக்கிட்டு கேட்குறாங்க, உனக்கு கவலை இல்லையா? நாங்கள் மடிந்து போகிறது உனக்கு கவலை இல்லையா? சந்தோஷமா இருக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இன்றைக்கு உன் வாழ்க்கை படகுல ஏசப்பா கூட தான் இருக்கிறாரு. கவலை இல்லாம இல்லை, உன்னை அந்த அலக்கழிப்புல இருந்து, அந்த சீற்றத்துல இருந்து, அந்த போராட்டத்தில் இருந்து, என் அன்பு தேவப்பிள்ளை, அந்த சூறாவளி காரியத்தில் இருந்து உன்னை அப்படியே தப்புவித்து தம்முடைய கரத்தில் ஏந்தி கொள்ளும்படியாக அவர் உன்னை குறித்து கரிசனையோடு கூட இருக்கிறார். அவருக்கும் இருக்கிறது, அவருக்கும் இருக்கிறது இந்த பாடுகளை குறித்து. அவரும் நம்மை போல பாடுபட்டவர் தானே. என் அன்பு தேவ பிள்ளையே, அவருக்கு தெரியாதா? சுகமா இருந்தார் அவரு. நமக்காக, நம்முடைய பாவங்களுக்காக எவ்வளோ அடிக்கப்பட்டார், எவ்வளோ நிந்திக்கப்பட்டார், எவ்வளோ என் அன்பு தேவ பிள்ளையை ரத்தம் சிந்தினார். கடைசி சொட்டு ரத்தத்தையும் நமக்காக தானே சிந்தினார். அந்த பாடுகள் அவருக்கு தெரியும். அப்ப நம்முடைய பாடுகள் என் அன்பு தேவ பிள்ளையே அவர் அறிந்திருக்கிறார். உனக்காக எனக்காக தான் பாடுபட்டார். அவர் கவலை இல்லாமல் இருப்பாரா? பயப்படாதிருங்கள் என் அன்பு தெய்வ பிள்ளையே. ஆண்டவர் ஒரே ஒரு வார்த்தை சொன்னார், இறையாதே, அமைதியாயிரு. இன்றைக்கு உன் வாழ்க்கை படகுல இயேசு சுவாமி அமர்ந்து உன் கூட இருக்கிறதை நீ அறியும்படியாக இன்றைக்கு ஒரு வார்த்தை சொல்லுகிறார், அமைதியிலாயிரு. என் பிள்ளையை தொடாத, என் மகனை தொடாத, எனக்காக வைராக்கியமாய் உத்தமமாய் உத்தமையாய் உத்தமனாய் வாழ்ந்து கொண்டிருக்கிற என் பிள்ளையை தொடாத என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். நீ பயப்படாதே, பயப்படாதே. அந்த அலக்கழிப்பெல்லாம் உன்னை ஒன்றும் செய்யாது. அந்த போராட்டம் உன்னை மேற்கொள்ளாது. உனக்கு விரோதமாய் இருக்கிற காரியங்கள் உன்னை மேற்கொண்டு ஜெயம் எடுக்காது. நீ தான் ஜெயிப்ப. ஏன்னா உன் வாழ்க்கை படகுல ஏசப்பா இருக்கிறாங்க, நம்ம கூட ஏசப்பா இருந்துகிட்டு இருக்கிறாங்க.
போராட்டத்தை கண்டு கவலைப்படாதே. ஒருவேளை என் அன்பு தேவ பிள்ளையே, வியாதியை நிமித்தம் நீ கவலைப்பட்டு கொண்டிருக்கலாம். இல்ல வாழ்க்கை குடும்பத்துல உனக்கு போராட்டம் இருக்கலாம். குடும்பத்துல உன்னை ஒரு பெரிய அலக்கழிப்புக்குள்ளாக, பலவிதமான இன்னலுக்குள்ளாக நீ மூழ்கி போகத்தக்கதான பிரச்சனைகளை பிசாசு கொண்டு வந்திருக்கலாம். ஆனா கர்த்தர் சொல்றாரு, நான் உன்னுடைய வாழ்க்கை படகுல இருக்கிற, நீ கவலைப்படாத, அது ஒன்றுமில்லாமல் போகும், அது ஒன்றுமில்லாமல் போகும், அது ஒன்றுமில்லாமல் போகும், நீ பயப்படாதேங்கிறார். பயப்படாத. எது நிமித்தம் எப்படிப்பட்ட சூழ்நிலைகளாக கூட இருக்கட்டுமே, உன் கூட அப்பா இருக்கிறேன்னு சொல்றாரு. நம்ம கூட அப்பா இருக்கிறார். நம்ம வாழ்க்கை படகுல அப்பா இருக்கிறார். நம்ம ஊழியத்துல இருக்கிறார், குடும்பத்துல இருக்கிறார், உன்னுடைய கையின் பிரியாசத்துல, உன்னுடைய வேலை ஸ்தலத்துல இருக்கிறார். நஷ்டம் நஷ்டம் நஷ்டம், வியாபாரத்துல நஷ்டம் நஷ்டம் என்று சொல்லி அலைந்து எல்லா விதத்திலும் பயந்து நடுங்கிக் கொண்டிருக்கிற உன் வாழ்க்கையில் அப்பா இருக்கிறார், ஏசப்பா இருக்கிறார். பயப்படாதே, அது அமைதியிலாயிருக்கும். இனி அது உனக்கு விரோதமா எழும்பாது. இனி மாந்திரகமோ இல்ல செய்வனையோ சூனியமோ ஏவலோ உனக்கு விரோதமா எழும்புவது இல்லை. கர்த்தருடைய ஆவியானவர் உன் நடுவில் இருக்கிறார். அது அமைதியிலாய் போக ஆண்டவர் இன்றைக்கு கட்டளை கொடுக்கிறார். நீ பயப்படாதே. ஏசப்பா கிட்ட இனி ஒரு காலமும் பதறி இப்படி பேசிவிட வேண்டாம். ஆண்டவரே நாங்கள் இப்படி இருக்கிறோமே, நீ ஏன் இப்படி இருக்கிறீங்க, கவலை இல்லையான்னு சொல்லி கேட்க வேண்டாம். ஏசப்பா எல்லாவற்றுக்கும் ஸ்தோத்திரம் அப்படின்னு சொல்லிட்டு இருப்போம். கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில ஆசீர்வாதமான இரட்டிப்பான ஆசீர்வாதத்தை கொடுக்க இயேசு போதுமானவராக இருக்கிறார். கரை சேர்க்க இயேசு போதுமானவராக இருக்கிறார். என் அன்பு தேவ பிள்ளையே, உன்னை கை குடித்து தூக்க இயேசு போதுமானவராக இருக்கிறார். பயப்படாதே, உன்னுடைய பிரச்சனை உன்னை மேற்கொள்ளாத. தீர்க்க தரிசனமா சொல்லுகிறேன், அந்த மனுஷனுக்கு நீ பயப்பட வேண்டாம், அந்த போராட்டத்துக்கு நீ பயப்பட வேண்டாம், அந்த கேஸ் காரியத்துக்கு நீ பயப்பட வேண்டாம். நீ தான் ஜெயிப்ப. ஜெயம் உனக்கு. உன்னை குறித்து தானே திட்டங்களை கர்த்தர் நான் வைத்திருக்கிறேன், நீ பயப்படாதே, அது உன்னை மேற்கொள்வதில்லை, நீ ஜெயிப்ப என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். ஹல்லேலூயா. ஜெபிப்போமா? மகா இரக்கம கிருபை நிறைந்த எங்கள் அல்ல ஆண்டவரை நன்றியோடு துதிக்கிறோம். இந்த நாளிலே கூட எங்களோடு கூட ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம். தகப்பனே பேசின வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். எங்களை குறித்து கரிசனை உள்ளவராய் ஆண்டவரே எங்கள் நடுவிலே பலத்த காரியத்தை செய்ய போகிறதற்காக உமக்கு கொடான கோடி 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 நன்றி செலுத்தி நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்களை ஆண்டவரை துன்பப்படுத்துகிற, பாடுபடுத்துகிற ஆண்டவரை, எங்களை ஆண்டவரை விசனத்துக்குள்ளாக உள்ளாக்குகிற எல்லா சத்துருடைய போராட்டங்களை இயேசுவின் நாமத்தினாலே மத்தேயு பதினெட்டு பதினெட்டு கட்டுகிறேன்.
அது இறையாதபடிக்கு, அது எழும்பாதபடிக்கு ஆண்டவரை கட்டி நாங்கள் செபிக்கிறோம். எங்கள் படகுகளை நீ இருப்பதற்காக நன்றி செலுத்துகிறோம். தகப்பனே, உம்முடைய வல்லமுள்ள கரத்திலே ஒப்புக் கொடுக்கிறோம். பலத்தும் பெரிதுமான காரியத்தை செய். நேற்று தினத்தில் சொன்ன சாட்சி ஆண்டவரே அநேகரை உயிர்ப்பித்திருக்கிறப்பா. சாட்சி சொன்ன அன்பு ஆண்டவரே தாயாருடைய குடும்பத்தை நாங்கள் ஆசீர்வதிக்கிறேன் அப்பா, ஆசீர்வதிக்கிறேன். அடியேன் ஆசீர்வதிக்க ஆசீர்வதிக்கிறேன். உடைய ஆண்டவரே அப்பா வேலை ஸ்தலங்களை ஆசீர்வதி, குடும்பத்தை ஆசீர்வதிக்கிறேன். ஆண்டவரே சாட்சி சொன்ன பிள்ளைகளை எல்லாம் ஆசீர்வதிக்கிறேன். என்னோடு கூட பேசினால் ஓ எனக்காக ஜெபம் பண்ணுங்கள் சொன்ன குடும்பத்தை எல்லாம் நான் ஆசீர்வதிக்கிறேன் அப்பா. இப்படிப்பட்ட உயிர்மீழ்ச்சியான சாட்சிகளை கொண்டு வருவீராக. அற்புதத்தை அதிசயத்தை கர்த்தர் செய்யுங்க. இந்த நாளிலே பிறந்த நாள் திருமணம் கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். ஒவ்வொருவரையும் நான் ஆசீர்வதிக்கிறேன். ஆசீர்வதி இயேசு ரத்தம் செய். இயேசுவின் நாமத்தில் ஒப்பு கொடுத்து அர்ப்பணித்து ஜெபிக்கிறேன். ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.